Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்புலையுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். ஒவ்வொரு வீடியோவுமே அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதல் பேரில் தான் அடியேன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வர ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நம்ம சத்குரு கதிரேசன் ஐயா அறக்கட்டளையில் வாராகி பூஜை நடக்க இருக்கு. அனைத்து அன்பர்களும் வந்து அவசியம் கலந்துக்கோங்க. அன்னைக்கு சிறப்பான ஒரு அன்னதானம் இருக்குது. அன்னைக்கு பிரசன்னமும் நாடியும் பார்க்கப்படும். நாடியில் ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை தான் இன்றைக்கும் கூட பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன். அனுபவங்களே சிறந்த ஆசான், சிறந்த ஆசானே அனுபவம். இது என்னுடைய தாரக மந்திரம். நான் இதை தான் பல வருடங்களாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய வாழ்க்கையில் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களும் அகஸ்தியர் ஐயா அவர்களும் செய்த அற்புதங்கள் ஏராளம், ஏராளம், ஏராளம். எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தை வணங்கி, என்னுடைய குருநாதர் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களை வணங்கி, எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கும் பிரபஞ்சத்துக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். சித்தர்கள் என்றைக்குமே நம்மளுக்கு அசரீரியாக நிறைய விதமான பிரச்சனைகளுக்கு பதில் சொல்லுவார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஃபேமிலி தன்னுடைய பெரும் கடன், அந்த கடன் அடைக்க அடை அடைக்க முடியாத அளவுக்கு ஒரு சூழலில் இருந்தாங்க. அவங்களுக்கு முக்கியமான ஒரு இடத்துல இருந்து பணம் வர வேண்டியது இருந்தது. அவங்களால நேரில் வர முடியல. தொலைபேசி மூலியமாகவே கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் சொன்னேன், ஒரு ஒரு வாட்டியே நீங்கள் நேரில் வாங்க, ஏன்னா தொலைபேசி மூலியமாக எந்த விதமான ஒரு தகவலும் என்னால் கொடுக்கறதில்ல. அது யா எப்பேற்பட்ட பெரிய மனுஷனாக இருந்தாலும் சரி, சாதாரண மக்களாக இருந்தாலும் சரி, நேரடியாக வந்தால் மட்டும்தான் பதில். ஏன்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் தொலைபேசியில் தீர்வு கொடுக்க முடியாது. சமீபத்தில் அவங்க வந்தாங்க. வந்து அவங்களுடைய ஜாதகத்தை கொடுத்தாங்க. ஜாதகம் வேண்டாங்க, உங்களுக்கான பதிலை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க? ஆமாம், நீங்கள் கரூர் வைசியா பேங்க் கேவிபி, இந்த கரூர் வைசியா பேங்க்கில் உங்களுக்கு பணம் வரப்போகுது அப்படின்னு நான் சொன்னேன். சொன்ன உடனே வந்த ஒரு நபர் அப்படி சா அப்படியே காலில் விழுந்துட்டார். நான் சொன்னேன், ஏன் காலில் விழுகாதீங்க, என்னுடைய அலுவலகத்துக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் நண்பர்களே, அவ்வளோ சித்தர்களுடைய படம் இருக்குது, அவங்க முன்னாடி விழுங்க. ஏன்னா இந்த ஞானத்தை, இந்த விஷயத்தை ஒரு கருவியாக இருந்து நான் சொல்ல வைக்கிறாங்க, அவ்வளோதான். எப்படி சொன்னீங்கன்னு கேட்டார். ஒன்றும் இல்லை, நான் காலையில் வீட்டிலேருந்து கிளம்பி அலுவலகத்துக்கு போயிட்டுருக்கேங்க. அலுவலகத்துக்கு போகும்போது எப்போதுமே எங்கள் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சக நண்பர்கள் எனக்கு தொலைபேசி மூலியமாக எத்தனை எவ்வளோ எவ்வளோ நேரம் ஆகும் வர்றதுக்குன்னு கேட்பாங்க. அப்படி நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வந்துடுறேன், கிளம்பிட்டேன் அப்படின்னு நான் சொன்னேன்.
எப்போவுமே நான் வரும்போது திருச்சி ரோட்டில் வழியாக தான் வருவேன். அங்கே ஒரு பெரிய மேம்பாலம் ஒன்று புதுசாக கட்டியிருக்காங்க திருச்சி ரோட்டில். ராமநாதபுரத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா மேம்பாலம் இருக்கும். நம்ம ஜிஹெச்லேருந்து ஏறினோம்னா ராமநாதபுரம் சிக்னலை தாண்டி போய் இறங்குற மாதிரியான ஒரு பெரிய பாலம் கட்டியிருப்பாங்க. உக்கடத்துக்கும் போகலாம், இப்படியும் வரலாம். அந்த பாலத்துக்கு மேலே போய்கிட்டு இருக்கேன். போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ரீடிங் வருதுங்க. ரீடிங் சொல்கிறது எப்படின்னா, நம்ம ஓலைச்சுவடியில் வரும், நம்ம பேனா வச்சு எழுதுவோம், நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படி இல்லை. ரீடிங்குன்னு சொல்கிறது நான் பார்க்கக்கூடிய விஷயங்கள்லேயே எனக்கான தகவலை குருமார்கள் எனக்கு கொடுத்துருவாங்க. கரெக்டாக பாலத்தை விட்டு இறங்கி கீழே வந்துட்டுருக்கேன். கேவிபி பேங்க்கில் பணம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு பேப்பர் பறந்து வருதுங்க. பார்த்துட்டேன், யாரோ ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, ஏதோ லோனுக்காக கேவிபி பணம் அப்படின்னு வருது. ஓகே, அப்போது நம்மளுக்கு கடன் சார்ந்த விஷயத்தில் யாரோ ஒருத்தங்க நம்மளை அணு அணுக வந்திருக்காங்க, அவங்களுக்கு கேவிபி பேங்க்கில் பணம் கிடைக்க போகுது. இதை எப்படி நான் உறுதிப்படுத்தணும்னா, சில நேரங்களில் சில விஷயத்தை எனக்கு காமிப்பாங்க. இந்த பிரபஞ்சம் எந்நேரம் சித்தரோட கணக்கிலே இருக்குது. அப்படி நான் பாலத்தை விட்டு கீழே இறங்கி வந்து அங்கே மசக்காளிப்பாளையம் போகிற ரூட்டுக்குள்ளே வந்துட்டுருக்கேன். ஒரு ஃபோன் வருது. நம்ம அன்பர்கள், சார் எங் உங்கள் அட்ரஸ் சரியாக சொல்லுங்கள், நாங்கள் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டுருக்கோம்னு. சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் ஓரமாக நிப்பாட்டிட்டு தானே ஃபோன் பேசி ஆகணும். ஃபோன் பேசி முடிச்சுட்டு ஆஃப் ஆன் ஆஃப் பண்ணிவிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு துப்புரவு தொழிலாளர் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. நான் கொடுத்துட்டேன் நீ வாங்கிடுன்றார். நான் கொடுத்துட்டேன் நீ வாங்கி, இது மட்டும் தான் கேட்குது. ஓகே, அப்போ கேவி பேங்க்கில் பணம் கொடுத்துட்டாங்க. ஒரு வரப்போகுது பணம் சேங்ஷன் பண்ணிட்டாங்க, வரப்போகுது. அலுவலகத்துக்குள்ளே வரேன். வந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு உட்காந்து, எப்பயுமே நான் பிரசன்னம் போடுறது வழக்கம். பிரசன்னம் போட்டு பார்த்தா பிரசன்னம் அதான் சொல்லுது. சித்தர்கள் சொல்லாத ஒரு விஷயத்த பிரசன்னம் சொல்லாது, பிரசன்னம் சொல்லாத ஒரு விஷயத்த சித்தர்கள் சொல்ல மாட்டாங்க. என்ன ஒரு அற்புதம் பாருங்க. ம் அப்போதான் ஒரு விஷயம் சொன்னார், இந்த பணத்தை உன்னால் ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் வாங்க முடியும், அதுலேயும் ஒரு சிக்கல் இருக்குது. போகும்போது அவருக்கு சொல்கிறாரு, ஐயா சொல்கிறாரு, நாடியில் சொல்கிறாரு, நான் சொன்ன அவர்கிட்ட போகும்போது பணம் வெள்ளம் இருக்கு இல்லைங்களா, பணம் வெள்ளம், அதை வந்து கையில் வச்சுக்கோங்க. பணம் கிடைச்ச உடனே அந்த பண வெள்ளத்தை பேங்க் வாசலுக்கு வெளியே வந்து உடச்சிருங்க. கடன் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அடைச்சிருவீங்க. இதுலேருந்து நீங்கள் மீண்டு வரக்கு ரெண்டாயிரத்தி முப்பது ஆகும். நீ மேற்கொண்டு வாங்காமல் இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில வழிபாடுகள், ஒரு கோவிலுக்கு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பினேன்.
எல்லாமே எளிமையாக இருக்குங்க. என் வாழ்க்கையில் தீர்வுன்னு சொல்கிறது அவங்க கொடுக்கணும். எல்லாருக்கும் தீர்வு அவங்க கொடுக்கறதில்ல. எப்பயாவது நம்ம ஏதாவது ஒரு பிறவியில் ஒரு நல்லது செஞ்சுருப்போம்ல, சொல்லுங்கள் பாப்பா, நல்லது செஞ்சுருப்போம்ல, அந்த நல்லது நம்மளுக்கு நம்மளுக்கு கிடைக்குங்க. இது சத்திய வாக்குங்க. நம்ம இருக்கிறத இருக்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடணும் என்றைக்கும். இன்றைக்கி பாருங்களேன், இன்றைக்கி காலையில் உச்சிஷ்ட மகா கணபதி உபாசனை வந்து காலையில் எடுக்க ஆரம்பித்தோம். நிறைய பேர் ரொம்ப ஆர்வமாக வந்து கலந்துக்கிட்டாங்க. அதெல்லாம் எனக்கு கேட்க கேட்கும்போது மெய் சுருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அப்போது யாகங்களும் பூஜைகளும் செய்தால் கடன் அடையுமானா கடன் அடையும், நான் இல்லைன்னு சொல்லலை. அது அந்த நேரத்தில் அந்த பிராப்தம் இருக்கணும். எல்லாத்துக்குமே அந்த பிராப்தம் என்கின்ற ஒரு விஷயம் பிரதானமாக இருக்குன்னு சொல்கிறது தான் என்னுடைய ஒரு. அப்போது ஒருத்தர் ஃபோன் பண்ண போகும்போதே அவங்களுக்கான பதிலை குருநாதர் ரீடிங்கில் கொடுத்துட்றாரு. ரொம்ப எளிமையாக இருக்குங்க. நம்ம பெரிய வந்து ஓலைச்சுவடிகள்லாம் எடுத்து வச்சுட்டு அப்போல்லாம் இல்லை. நேரங்களுக்கும் காலங்களுக்கும் தகுந்த மாதிரி சித்தர்கள் மாறிக்கிறாங்க. ஜீவநாடியோட ஸ்பெஷலே அதுதான். எந்த ஒரு பொருட்கள் மீதும் அவர்களுடைய அவர்களுடைய கவனம் இருக்கும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருள்கள் மீ பொருட்கள் மீதும் அவர்களுடைய சக்தி இருக்குது. அதை பரிபூரணமாக உணரும் போது தான் நம்மளுக்கு புரிய வரும். ஒன்றும் இல்லைங்க. இப்போ இந்த வீடியோ நீங்கள் எப்போ கேட்குறீங்களோ, இன்றைக்கி கேட்குறீங்களோ, நாளை கேட்குறீங்களோ, அடுத்த வருஷம் கேட்குறீங்களோ, A T M card, bank, loan, Anjaneyar இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கண்களை தென்படும். இதுக்குள்ளே நீங்கள் ஏடிஎம் போக வேண்டியது இருக்கும், பணம் எடுக்க வேண்டியது இருக்கும், இல்லை பணம் எண்ணிட்டு இருக்கிறவங்கள பார்ப்பீங்க, கடன் சார்ந்த விஷயத்தில் இருக்கும். ஆஞ்சநேயர் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு படமோ பாடலோ ஏதோ ஒன்று உங்களுக்கு தேடி வரும் பாருங்கள். ஏன்னா இந்த நேரத்தை பிரபஞ்சம் எப்படி இயக்குதுன்னு சொல்கிறத ரொம்ப தெளிவாக நிறைய அனுபவங்களை கற்றுக்கிட்டு தான் அதை சொல்கிறேன் நான். இதெல்லாம் ஈஸியாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். எல்லாமே இங்கே தாங்க இருக்குது, நம்ம தான் தேடணும். இந்த அனுபவம் என் வாழ்க்கையில் அகஸ்தியர் ஐயா சொன்ன இந்த இந்த ரீடிங் இப்படியெல்லாம் ரீடிங் சொல்லுவாங்கன்னு சொல்கிறது சான்ஸே இல்லை, வாய்ப்பே இல்லை. எல்லாமே அவங்க போட்ட பிச்சை தான். பேசுவோம், நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம். உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. எல்லாருக்கும் எல்லா விதமான சந்தோஷத்தை அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் கொடுக்கட்டும். தொடர்ந்து பேசுவோம். வணக்கம்.